நான் கட்சியை விட்டு போவதற்கு nainarnagendran தான் காரணம். அவரும் அவரின் மகனும் பாஜகவை விரைவில் அழித்து விடுவார்கள் என்று போகிற போக்கில் அணுகுண்டை வீசிவிட்டு கிளம்பியிருக்கிறார் நெல்லை மாவட்ட பாஜக தலைவராக இருந்த dhayasankar. தமிழகம் முழுவதும் பாஜக உட்கட்சி தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுவரை 33 மாவட்ட தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். நெல்லை மாவட்ட தலைவராக muthupalavesam என்பவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதையடுத்து ஆவேசமடைந்த நெல்லை மாவட்ட தலைவர் dhayasankar திடீரென கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். பாஜகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் விலகுவதாக அவர் annamalaiக்கு கடிதம் எழுத பாஜகவில் பூகம்பம் வெடித்திருக்கிறது. என்ன நடந்தது என்று dhayasankarஇடம் கேட்டதுதான் தாமதம். மனிதர் சரவடியாக வெடிக்கிறார். சூடு சொரணை உள்ளவன் பாஜகவில் இருக்க மாட்டான். பாஜக தமிழகத்திற்கு ஒரு நல்ல மாற்றம் தரும் கட்சி என நம்பி தீவிர கட்சி பணியாற்றினேன். ஆனால் எல்லா திராவிட கட்சிகளையும் போலதான் பாஜகவும் இருக்கிறது. நான் கட்சியை விட்டு செல்ல காரணமே tirunelveli MLA nainarnagendran தான். கடந்த 2016, 2020 மற்றும் 2022, 2025 வரை என 7 ஆண்டுகள் பாஜகவின் நெல்லை மாவட்ட தலைவராக இருந்தேன். tirunelveli, பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள் எனது கட்டுப்பாட்டில் இருந்தன. நான் பொறுப்பேற்ற போது ஒன்றிய நகரங்களின் பொறுப்பாளர்கள் கிடையாது. யாரும் பொறுப்பிற்கு வரவும் விரும்பவில்லை. நான் மாவட்டம் முழுவதும் தீவிர சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்களை சந்தித்ததன் விளைவாக இன்று 730 கிளைகளில் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடியின் 2 பொதுக்கூட்டங்களை முன்னின்று நடத்தியவன் நான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் tirunelveli தொகுதியில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக 2ஆம் இடத்திற்கு வர காரணம் என் போன்றவர்களின் உழைப்பே. எனவே இந்த முறையும் மாவட்ட தலைவர் தேர்தலில் விண்ணப்பித்தேன். அதில் ஓட்டு போடுவதற்கென சில நிர்வாகிகளை நியமனம் செய்தது மாநில தலைமை. அவர்கள் நியமித்த 37 பேரில் 32 பேர் என்னை ஆதரித்து ஓட்டு போட்டனர். ஆனால் அந்த ஓட்டு சீட்டுகளை கிழித்து போட்டுவிட்டு நீங்கள் மறுபடியும் மாவட்ட தலைவராக வருவதை nainarnagendran MLA விரும்பவில்லை, அவரை காம்ப்ரமைஸ் செய்யுங்கள் என்றனர். நானோ அவரை MLA ஆக்கியது என் போன்றவர்களின் உழைப்புதான். உழைப்பவனுக்கு மரியாதை கொடுங்கள். nainarnagendran நமது MLA தான் என்றாலும் அவர் இதுவரை கட்சி அலுவலகத்திற்கு வந்ததில்லை. பிரதமர் அல்லது மத்திய அமைச்சர்கள் வந்தால் மட்டுமே தலையை காட்டுவார்.
கட்சிக்காக ஒரு பைசா கூட செலவழித்ததில்லை. அவரை நான் ஏன் காம்ப்ரமைஸ் செய்ய வேண்டும் என்று தலைமையிடம் கேட்டேன். அவர்களோ dhayasankar க்கு மீண்டும் பொறுப்பு கொடுத்தால் நான் திமுக அல்லது அதிமுகவிற்கு தாவி விடுவேன் என்று nainarnagendran மிரட்டுகிறார். ஒரு எம்எல்ஏ கட்சியை விட்டு போனால் தேசிய தலைமை எங்களை சும்மா விடாது என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பின்னர் கடந்த 8 ஆண்டுகளாக கட்சி வேலையே பார்க்காத பாலாஜி கிருஷ்ணமூர்த்தி, கட்சி அலுவலகம் எங்கிருக்கிறது என்பது கூட தெரியாத மகளிர் அணி நிர்வாகி தீபா, நயினார் நாகேந்திரனின் மகன் பாலாஜி, muthupalavesam ஆகியோர் பெயர்களை நயினார் தலைமையிடம் கொடுத்திருக்கிறார். கடைசியில் muthupalavesam தேர்வாகி இருக்கிறார். இனி உழைப்பவனுக்கு மரியாதை இல்லை. நயினார் பேச்சை கேட்டு நம்மை அசிங்கப்படுத்துகிறார்கள். நமக்கு சூடு சொரணை இருக்கிறது, அது இல்லாதவன் தான் இனிமே பாஜகவில் இருக்க முடியும் போல என்று எண்ணி கட்சியை விட்டே விலகிவிட்டேன். நயினார் ஒரு பிளாக்மெயில் அரசியல்வாதி. நெல்லை பொறுப்பு அமைச்சர் KN Nehru அடிக்கடி நயினாரை சந்திக்கிறார். கருப்பசாமி பாண்டியனுக்கு பிறகு திமுகவில் பலம் வாய்ந்த தேவர் சமுதாய லீடர் இல்லை. அதற்கு பொருத்தமான ஆள் நயினார் என்று அவரை சந்தித்து பேசுகிறார். அதே போல் அதிமுகவின் தென்மண்டல செயலாளராக போகிறார் என்று இவரது ஆட்களே கிளப்பி விடுகிறார்கள். இப்படி திமுக அதிமுக என மதில் மேல் பூனையாக இருக்கும் இவரை என்ன காரணத்தாலோ இழக்க பாஜக தலைமை விரும்பவில்லை. நான் மாவட்ட தலைவராக இருந்தால் அவரின் மகன் பாலாஜியை கொண்டு வர முடியாது என்றுதான் டம்மியான ஒரு மாவட்ட தலைவராக muthupalavesam-த்தை நியமித்திருக்கிறார்கள். பாலாஜி தான் கட்சி அலுவலகத்திற்கு வந்து கட்சி நிர்வாகிகளை அழைத்து பேசுகிறார். தென் தமிழ்நாட்டில் 4 மாவட்டங்கள் நயினார் கண்ட்ரோலில் விடப்பட்டிருக்கின்றன. அவர் சீக்கிரம் கட்சியை அழித்து விடுவார் என்று ஆவேசமாக.